Nilavukku enmel Ennadi Kobam, Dragon இந்த ரெண்டு படங்களும் பிப்ரவரி 21 இன்னைக்கு தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டு படங்களுடைய ப்ரீ சேல் கலெக்ஷன் பார்க்கலாம். எந்த படம் ப்ரீ சேலில் அதிகமாக கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். Nilavukku enmel Ennadi Kobam இந்த படத்தை Dhanush டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படம் டே 1 தமிழ்நாடுல ப்ரீ சேல்ஸில் 0.95 க்ரோரோ, ஆல் இண்டியாவில் டே 1 ப்ரீ சேல்ஸில் 1.18 க்ரோர் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. Dhanush க்கு லாஸ்ட்டாக ராயன் வேர்ல்டு வைடாக 155 க்ரோர் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக DRAGON அஸ்வந்த் மாரிமுத்து டைரக்ஷனில் pradeep Ranganathan லீடாக நடிச்சிருக்காரு. இந்த DRAGON படம் டே 1 ப்ரீ சேல்ஸில் தமிழ்நாடுல 2.10 க்ரோரோ, ஆல் இண்டியாவில் இந்த படம் 3.30 க்ரோர் கிட்ட ப்ரீ சேல்ஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. பிரதீப் ரங்கநாதனுக்கு லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன லவ் டுடே வேர்ல்டு வைடாக 100 க்ரோர் மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஒரு சூப்பரான ஓப்பனிங் வரப்போகுது DRAGON படத்துக்கு. இப்போதைக்கு ப்ரீ சேல்ஸில் DRAGON படத்துக்கு தான் கலெக்ஷன் அதிகம்.